வணக்கம். இன்னைக்கு வந்து எதை பத்தி பேச போறேன்னா, சமீபத்துல ஒரு வீடியோ பார்த்தேன். அதாவது ரொம்ப பிரபலமாக இருக்கக்கூடிய ஒரு பெண் ஒருத்தர் அவங்க வந்து பேசியிருந்தாங்க. அது சமீபத்துல நடந்த அரசியல் சம்பந்தமான விஷயங்களை பத்தி பேசுறாங்க. நிறைய விஷயங்கள் பேசுவாங்க. ஸோ அது அதுல வந்து இப்போ கரூர்ல ஒரு சம்பவம் நடந்துச்சு இல்லையா, அதுக்கப்புறமா அவங்க வந்து ஒரு சில மீடியாக்கள்ல பேசுறாங்க. சரி பேசுறாங்க, என்ன பேசுறாங்கன்னு பொதுவாவே வந்து நான் இவங்க வந்து பேசும்போது பார்த்தா இவங்க தான் வந்து உலகத்திலேயே புத்திசாலி மாதிரிதான் பேசுவாங்க. நிறைய விஷயங்கள் நம்மளால ஏத்துக்கவே முடியாது, அந்த மாதிரிதான் இருக்கும். அவங்க வந்து ஃப்ரீ திங்கர் அப்படின்னு சொல்லிக்குவாங்க அவங்கள. ஸோ நாங்க அப்படிதான் பேசுவோம் அப்படிங்கிற மாதிரி, அதாவது என்ன வேணா பேசலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம். ஸோ அவங்க அப்படிதான் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். சரி இருந்துட்டு போட்டு, நம்மளுக்கு அதனால எந்த பிரச்சனையும் இல்லை. நான் என்ன சொல்ல வந்தேன் அப்படின்னா, ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு கரூர்ல. அதுக்கு வந்து எவ்வளவு முட்டு கொடுக்க முடியுமோ கொடுக்குறாங்க. எதுக்கு என்ன நடந்ததோ அதை பேசுங்க, என்ன யதார்த்தமோ அதை பேசுங்க. அதை பேசாம ஒருத்தர் மேல தப்பே இல்லை, இன்னொருத்தர் மேலதான் முழு தப்பு கவர்மெண்ட் மேலதான். கவர்மெண்ட் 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 வந்து குறை சொல்லி குறை சொல்லி குறை சொல்லி குறை சொல்லி பேசுறது அது ஒண்ணும் கிடையாது. அவங்க எந்த இதுக்கு சார்பா இருக்காங்களோ அவங்களாம் நல்லவங்க, ஆப்போனன்ட் பார்ட்டி எல்லாமே கெட்டவங்க. அப்படிதான் வந்து மேக்சிமம் நிறைய பேர் அப்படிதான் பேசுறாங்க, இவங்களும் அப்படிதான் பேசுறாங்க. அதுல ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணும் கிடையாது. என்ன அப்படின்னா, நம்மளுடைய தலைவர் அரசியலுக்கு வர ரெண்டாயிரத்தி பதினேழுல சொல்லும் போது வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்ச ஆட்கள்ல இவங்களும் ஒருத்தங்க, சரியா? அவ்வளோ குதி குதிச்சு அவ்வளோ விஷயங்கள் பேசினாங்க. என்னென்ன விஷயங்கள் பேசினாங்க அப்படின்னா, நம்ம தலைவர் வரும்போது வந்துட்டு இவங்க என்ன சொன்னாங்க, அவங்க வந்து நியர்லி வந்து செவன்டி இயர்ஸ், அதாவது ரொம்ப நக்கலா பேசுவாங்க. இவங்க பேச்செல்லாம் நீங்க வந்து கேட்டீங்க அப்படின்னு சொன்னா ரொம்ப நக்கலா இருக்கும் இவங்க பேசுறது. அதாவது தலைவரை பத்தி அவங்க வந்து அரசியலுக்கு வரேன்னு சொன்ன உடனே எப்படி வந்து அரசியலுக்கு வரல, இவர் வந்து not fit for politics அப்படிங்கிற மாதிரி நிறைய கருத்துக்களை இவங்க வந்து முன்னெடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. அது என்ன கருத்துக்கள் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே அவங்க சொன்ன வார்த்தை என்ன அப்படின்னா, அவர் வந்து பிசிக்கல் மென் மெடிக்கல் ஃபிட்னஸ் அவருக்கு கிடையாது. அதாவது மெடிக்கல் ஃபிட்னஸ் கிடையாதுன்னா என்ன, அவருக்கு வந்து ஆல்ரெடி உடம்புல வந்து நிறைய வீக் ஆயிடுச்சு, நிறைய பார்ட்ஸ் ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து இவரை நம்பி அப்படின்னு எப்படி நம்ம வந்து ஆட்சி பொறுப்பு கொடுக்க முடியும், இவர் வந்து நம்மளை எப்படி ப்ரொடெக்ட் பண்ணுவாரு, அது வயசாயிடுச்சு, ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் மாத்திருக்காங்க, இவர் வந்து not fit for பாலிடிக்ஸ்னு இங்க இவங்களே முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ அதை வந்து ரொம்ப எவ்வளோ நக்கல் தோணியில சொல்ல முடியுமோ அவ்வளோ நக்கல் தோணியில சொன்னாங்க. யூஸ்வலாவே இந்த ஃப்ரீ திங்கர்ஸ் எல்லாமே அப்படிதான். மற்றவங்க எல்லாரையுமே வந்து அவங்க யாரெல்லாம் தாக்கி பேசணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களெல்லாம் எவ்வளோ நக்கலா பேச முடியுமோ பேசுவாங்க. ஸோ அந்த மாதிரிதான் வந்து இவங்களும் பேசிட்டு இருக்காங்க. இது நிறைய பேர் பேசியிருக்காங்க. இப்போ வந்து அவங்க வந்து ஒருத்தருக்கு முட்டு கொடுத்து பேசினதுனால நான் வந்து தலைவரை பத்தி அவங்க பேசினதெல்லாம் இழுத்து பேச வேண்டியதாகி போச்சு. அதாவது என்ன அப்படின்னா, தலைவர் பத்தி பேசும்போது இவங்க பேசின நிறைய விஷயங்கள் எனக்கு வந்து ரொம்ப நெருடலாவே இருந்துச்சு. ஏன்னா இப்போ வந்து நீங்க இப்போ வந்து திரு விஜய் அவர்களுக்கு நீங்க வந்து சப்போர்ட் பண்ணி பேசுறீங்க, ஓகே, நோ ப்ராப்ளம். ஆனா வந்து தலைவர் வரும்போது நீங்க என்னென்ன பாயிண்ட் சொன்னீங்களோ அதெல்லாம் வந்து உல்டா பண்ணியே இப்ப பேசுற மாதிரி இருக்கு. அப்ப அவருக்கு ஒரு ஆஹ் நியாயம், இவருக்கு ஒரு நியாயமா அப்படிங்கிற மாதிரிதான். அதாவது உங்களுக்கு வந்து அதான் எங்களுக்கு வந்து தக்காளி சட்னியா அப்படிங்கிற மாதிரிதான் எனக்கு வந்து கேட்கணும்னு தோணுச்சு. தலைவர் வரும்போது இவங்க என்னெல்லாம் பேசினாங்கன்னா, ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து அவருக்கு வந்து மெடிக்கல் ஃபிட்னஸ் கிடையாது, அவங்க உள்ளெல்லாம் ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் மாத்திட்டாங்க, அவங்க வந்து எவ்வளவு காலம் தாங்குவாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது, இவங்களை நம்பி நம்ம எப்படி ஆட்சி பொறுப்பை கொடுக்கறது அப்படின்னு ஃபர்ஸ்ட் சொன்னாங்க. ரெண்டாவது வந்து என்ன சொன்னாங்கன்னா, அவர் வந்து முழுக்க முழுக்க பிஜேபிக்கு சப்போர்ட் பண்றாரு, பிஜேபி கையில போயிடுவாரு, இப்ப தமிழ்நாட்டையே தூக்கி பிஜேபி கையில கொடுத்துருவாரு, அதனால வந்துட்டு அவருக்கு வந்து நம்ம சப்போர்ட் பண்ணக்கூடாது. இதை தாண்டி என்ன சொன்னாங்கன்னா, நாங்க தான் உங்களை வந்து வளர்த்துருக்கோம், எப்படி நாங்க தான் உங்களை வந்து வளர்த்துருக்கோம், கொஞ்சம் கூட நன்றி இல்லாம நீங்க இப்ப வந்து பிஜேபி கையில தமிழ்நாட்டை தூக்கி கொடுக்கறதுக்கு இவ்வளோ வந்து பண்ணிட்டு இருக்கீங்களே அப்படின்னு கேக்குறாங்க. அதை தாண்டி நிறைய விஷயங்கள் பேசினாங்க. நாங்க தான் காசு கொடுத்து உங்களை வளர்த்து விட்டுருக்கோம் அப்படின்னு பேசினாங்க. எனக்கு இந்த மாதிரி பேசுறவங்க கிட்ட எல்லாம் ஒரே ஒரு கேள்வி தாங்க கேட்கணும். அதாவது கோடி கணக்குல காசு, கோடி கணக்குல காசை நீங்க ஏன் தலைவர்கிட்ட கொடுக்குறீங்க? நீங்க நினைச்சா வந்து ஒரு ஏழை விவசாயிக்கோ ஏழை நெசவு தொழில் பண்றவங்களுக்கோ, நெ நெசவும் விவசாயமும் தான் நம்மளுக்கு வந்து மெயினா இங்க இருக்கக்கூடிய தொழில் அப்படிங்கிறது ரெண்டுமே ரொம்ப நலிவடைஞ்சு போயிடுச்சு. அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு நீங்க கொடுக்கலாமே, எதுக்காக கொண்டு போய் தலைவருக்கு கொடுக்குறீங்க? நாங்க கொடுக்க சொன்னோமா? உங்க பணம் தானே, உங்க பணத்தை எதுக்காக கொண்டு போய் தலைவருக்கு கொடுக்குறீங்க? அவங்க கேக்குறாங்க, நாங்க கொடுத்த பணத்துல வந்து நீங்க இருக்கிறீங்க, நீங்க எங்களுக்கு எதுவுமே செய்யல, எப்படி கேக்குறீங்க? நீங்க ஒரு டாக்டருக்கு படிச்சிருக்கீங்க. அதாவது சினிமா அப்படிங்கிறது ஒரு பிசினஸ். இந்த பிசினஸ்ல அவங்க லாபம் சம்பாதிக்கிறது அப்படிங்கிறது எல்லா பிசினஸ்க்கும் பொருந்தக்கூடிய ஒரு விஷயம். நீ இப்ப வந்துட்டு என்ன சொல்றது, ஒரு மளிகை கடைக்காரங்கிட்ட வந்து நம்ம போய் ஒரு பொருள் வாங்குறோம்னு வச்சுக்கோங்க. அவங்க வந்து சின்ன ஒரு கடையா ஆரம்பிச்சு கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் ஆகி பெரிய சூப்பர் மார்க்கெட் வரைக்கும் வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க அந்த ஏரியாலேயே. இப்ப நம்ம அவங்க கிட்ட போய் சொல்லுவோமா, நாங்க கொடுத்த காசுல தானே நீங்க வளர்ந்தீங்க அப்படின்னு கேட்போமா? முட்டாள்தனமா இருக்காது. அதை வந்து எப்படி இவ்வளவு படிச்சுட்டு சினிமா அப்படிங்கிறது ஒரு பிசினஸ் அப்படிங்கிற நாலேஜ் கூட இல்லாம நான் கொடுத்த காசுலதான் நீ வளர்ந்தேன்னு எப்படி கேக்குறீங்க? அது என்ன சொல்றது, இது ஒரு இவ்வளோ டாக்டருக்கு படிச்ச ஒரு ஆளுக்கே வந்துட்டு இது ஒரு பிசினஸ் அப்படின்னு தெரியல, நான் கொடுத்த காசுல நீ வளர்ந்தேன்னு பேசுற அப்படின்னா சாதாரண மக்கள் எங்களுக்கெல்லாம் வந்து என்ன மாதிரி இருக்கும் மைண்ட், யோசிச்சு பாருங்க. அதே மாதிரி வந்து என்ன சொல்றாங்கன்னா, பிஜேபி கிட்ட நீங்க முழுசா கொடுத்துட்டு போயிருவீங்க, பிஜேபி கிட்ட கொடுத்தா வந்து நாடே சீரழிஞ்சு போயிடும், நாடு வந்து திரும்பி அடிமையாகிரும், இப்ப மட்டும் என்னத்த கண்டீங்க? அது இந்த மாதிரி சொல்றாங்க, கிறிஸ்டியானிட்டி வந்துதான் வந்துதான் இங்க வந்து படிப்பெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க உங்களுக்கு. ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கோங்க, கிறிஸ்டியானிட்டி வந்து நமக்கு படிப்பு சொல்லி கொடுத்தாங்கன்னு யாரு சொல்றாங்களோ அவங்கள விட பெரிய முட்டாள் இந்த உலகத்துல கிடையவே கிடையாது. அதாவது இப்ப ராஜராஜ சோழன் காலத்துல எல்லாம் இங்க கிறிஸ்டியானிட்டி கிடையாது. அப்ப அப்போ இருந்தவங்களாம் முட்டாளா இருந்தாங்களா? படிக்கவே இல்லையா அவங்களாம்? உம் அதாவது என்னன்னா இவங்களுக்குலாம் கிறிஸ்டியானிட்டியே உள்ள கொண்டு வரணும், அதை தலையில தூக்கி வச்சுக்கணும், அதுக்கு மறைமுகமா என்னெல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் தான் செய்வாங்க. இந்த மாதிரி ஃப்ரீ திங்கர்ஸ் அது இதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா? சோ இவங்கெல்லாம் அதை தான் செய்வாங்க. ஒவ்வொரு ஆள் பாத்தீங்கன்னா கிறிஸ்டியானிட்டியே தலையில தூக்கி வச்சுப்பாங்க. இந்து கடவுள்கள்ல கடவுளே இல்ல, நீ வெறும் சிலைய கும்பிடுற, அதை பண்ற இதை பண்ற அப்படின்னு வந்து பரப்ப வேண்டியது. சோ இவங்கெல்லாம் யாருமே போய் சர்ச்சுக்கிட்ட போய் வந்து எதுக்கு சிலுவையை வச்சு கும்பிடுற, அது ஒரு பிளஸ் சிம்பிள் தானே, அதை எதுக்கு வச்சு கும்பிட்டுட்டு இருக்க அப்படின்லாம் கேட்கவே மாட்டாங்க. சோ அவங்களுடைய லெவல் அதுதான். இவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, கிறிஸ்டியானிட்டி வந்ததுனாலதான் நம்மளுக்கு படிப்பு வந்தது. அவங்க படிப்பை நம்ம விலை கொடுத்து வாங்க ஆரம்பிச்சதுனாலதான் இன்னை வரைக்கும் நம்ம பணத்து பின்னாடியே போயிட்டு இருக்கோம். நம்மளுடைய நடை உடை பாவனையில இருந்து எல்லாமே மாறி போச்சு. எல்லாமே வெளிநாட்டுல இருந்து நம்ம கடன் வாங்கி வச்சிருக்கோம். வெளிநாட்டுக்கு அடிமையா இருக்கோம். இன்னுமே அடிமைகளாகத்தான் இருக்கிறோம். பணத்து பின்னாடிதான் ஓடிட்டு இருக்கோம். வெளிநாட்டுல போய் வேலை பார்க்கறது தான் நம்மளுக்கு பெரிய விஷயமாவே இருக்கு. நாட்டை பத்தி யாரும் கவலைப்படுறது இல்ல. இதுக்கெல்லாமே காரணமாக இருக்கிறது இந்த கிறிஸ்டியானிட்டி அப்படிங்கிறவங்க உள்ள கொண்டு வந்த அந்த படிப்பு தான். சோ அந்த படிப்புனாலதான் வந்துட்டு இவ்வளவும் நடந்துட்டு இருக்கு. ஏன்னா எல்லாமே அவங்ககிட்ட இருந்து நம்ம வாங்குற மாதிரி அவங்க நம்மள அடிமைப்படுத்தி வச்சுட்டான். சோ இதுதான் உண்மை. நம்மளுமே அடிமையா தான் இருக்கோம், என்னையும் சேர்த்துதான் சொல்றேன். இந்த ரியாலிட்டியே புரியாம கிறிஸ்டியானிட்டி வந்துதான் நம்மளுக்கு படிப்பு வந்தது அப்படின்லாம் அந்த பேட்டியில சொல்லி வச்சிருந்தாங்க. சோ இது வந்து என்ன ஏற்புடைய விஷயமே கிடையாது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, தலைவர் பத்தி பேசும்போது, நான் கொடுத்த காசுல நீ வளர்ந்த, நாங்க வந்து உங்களை வந்து பெரிய ஹீரோவா கொண்டு வந்தோம், நீங்க எங்களுக்கு என்ன செஞ்சீங்க, ஒண்ணுமே செய்யல அப்படின்னு பேசுறது. என்ன செஞ்சாங்க? அவர் கூட வேலை பாக்குறவங்களுக்கு அவருக்கு அவரால் முடிஞ்ச உதவியை செய்யறாங்க. எல்லாருமேவா தமிழ்நாடு ஃபுல்லா போய் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க? இல்ல இல்லையா? இன்னொரு விஷயம் என்னன்னா, போராட்டங்கள்ல எதுவுமே இவர் பங்கேற்கவில்லை. நான் எந்த போராட்டத்திலயும் நான் அவரை பார்த்ததே இல்லை. திடீர்னு வந்து அவர் அரசியல் கட்சி ஆரம்பிப்பார், சிஎம் அவர்னா விஜய் அவர்கள் மட்டும் என்ன எல்லா போராட்டத்திலயும் முன்னாடி இன்னும் போராடிட்டு இருந்தாரா? அவருக்கு மட்டும் எதுக்கு முட்டு கொடுக்குறீங்க இல்லையா? முன்னுக்கு பின்னு மரணா இருக்கு இல்லையா இவங்க பேசுறது. அஹ் போராட்டங்கள்ல ஈடுபடாத ஒரு மனுஷன் அப்படிங்கிறத நீங்க தலைவர் வரும்போது நீங்க அதை ஒரு பாயிண்டா எடுத்து வைக்கிறீங்க. அதே இப்போ வந்து விஜய் அவர்கள் வரும்போது அவர் மேல தப்பே இல்ல மாதிரி முட்டு கொடுத்துட்டு இருக்கீங்க. இதை வந்து கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இவங்க நார்மலாவே வந்து ஒரு மாதிரி பேசக்கூடியவங்க தான். ஸோ நம்ம நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இருந்தாலும் இப்படி அப்பட்டமா வந்து மாத்தி மாத்தி பேசுவாங்களா அப்படிங்கிறது வந்து இந்த பேட்டியை பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு புரிஞ்சுது.
நார்மலா தலைவர் வந்து அவரு அவங்க விமர்சனம் பண்ணி பேசும்போது நான் அதை வந்து பெருசா எடுத்துக்கவே இல்லை. ஏன்னா வந்துட்டு தலைவர் மேல விமர்சனம் பண்ணவங்க நிறைய பேர் இருக்காங்க. அரசியலுக்கு வரேன் அப்படின்னு உடனே தாம் தூம்னு குதிச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதுல இவங்களும் ஒருத்தங்க, அவ்வளவுதான், அப்படிதான் நினைச்சேன். ஆனா இப்போ வந்து விஜய் அவர்களுக்கு இவங்க முட்டு கொடுத்து பேசுறதை பார்க்கும்போது என்னடா இது அப்படிங்கிற மாதிரிதான் இருந்தது. ஓ, இதுதான் உங்க ஃப்ரீ திங்கிங்கா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு எனக்கு. ஓகே ஓகே, இவங்க அந்த லிஸ்ட்ல தான் இருக்காங்க, ஓகே அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஓ, அதுக்கு அதை தாண்டி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா விஜய் அவர்களை பத்தி பேசிட்டே இருக்கும்போது ஆஹ் அரசாங்கம் தான் இதுக்கு முழு பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. அதாவது இவ விஜய் அவர்கள் பொறுப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி அவ்வளவு முட்டு கொடுத்து பேசணும்னு என்னங்க இருக்கு? நீங்க எந்த கட்சியுமே சார்ந்தவர்கள் இல்ல அப்படின்னு சொல்றீங்க, அப்ப ஒரு கட்சிக்கு மட்டும் ஏன் முட்டு கொடுக்குறீங்க? இதுல வேற வந்துட்டு அஹ் உதயநிதி அவர்களையும் விஜய் அவர்களையும் கம்பேர் பண்ணி அவங்க பேசுகிறாங்க. உதயநிதி அவர்கள் வந்து தலைமை பண்பை நிரூபிக்கவில்லை, விஜய் அவர்கள் தலைமை பண்பை நிரூபிச்சாரு. எங்க நிரூபிச்சாரு? எங்க நிரூபிச்சாரு? இதுல தலைவரை வேற கம்பேர் பண்ணி பேசுகிறாங்க. தலைவருக்கு தலைமை பண்பு இல்லையா, விஜய் அவர்களுக்கு தலைமை பண்பு இருக்கான் இந்த அம்மா சொல்றாங்க. என்னத்த அதாவது நம்மளுக்கு வேணும் அப்படிங்கிறவங்கன்னா நம்ம என்ன வேணா பேசுவோம், வேண்டாம் அப்படின்னா அவங்க மேல என்ன பழி வேணா தூக்கி போடுவோம். அதுதான் இவங்களோட ஃப்ரீ திங்கிங் அப்படிங்கிறது வந்து இப்பதான் எனக்கு தெளிவா புரிஞ்சுது. சோ அதெல்லாம் பேசணும் அப்படின்னு தான் நினைச்சேன். அதை தாண்டி வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ரொம்ப வந்து நக்கலா பேசின விஷயம், எனக்கு ரொம்ப பிடிக்காத விஷயம் என்ன அப்படின்னா, தலைவர் வந்து பிசிக்கலி இவர் not fit, அவர் உடம்புல உள்ள பார்ட்ஸ் எல்லாம் போயிடுச்சு, இப்ப போய் அரசியலுக்கு வந்து என்ன பண்ண போறாரு, இவரை நம்பி நாங்க எப்படி நாட்டை ஒப்படைக்கிறது? இதுல வேற என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, மற்ற மக்கள் வந்து முட்டாள்கள் இல்லை அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. நீங்க பேசுறதை கேட்கறதுக்கு மட்டும் நாங்க முட்டாளா இருக்கணுமா? நீங்க வந்து இஷ்டத்துக்கு ஃப்ரீ திங்கிங் பண்ணி பேசுவீங்க, இதுக்கு மட்டும் நாங்க முட்டாளா இருக்கணுமா? எங்க தலைவர் வரும்போது மட்டும் நீங்க இஷ்டத்துக்கு உங்க தாட்ஸ் எல்லாம் வந்துட்டு இது பண்ணுவீங்க, இஷ்டத்துக்கு கிண்டல் பண்ணுவீங்க. இப்போ உங்களுக்கு தேவையான ஆள் வந்ததுக்கு அப்புறமா அதுக்கு மட்டும் முட்டு கொடுப்பீங்க, இதை மட்டும் நாங்க வந்து கேட்டுட்டு இருக்கணும், அப்படிதானே? அஹ் இதுக்கு இதுக்கு பேரு ஃப்ரீ திங்கிங் கிடையாது. ஃப்ரீ திங்கிங்னா அது வேற, அது நம்ம சார்ந்த விஷயமா இருக்கும், நம்மளுடைய வாழ்க்கை சார்ந்த விஷயம், முடிவெடுக்க விஷயம். அதுல நீங்க ஃப்ரீ திங்கிங் பண்ணா அது வேற மாதிரி. அதை தாண்டி வந்து பொது மேடையில வந்துட்டு அரசியல்ல வந்துட்டு நான் வந்து ஃப்ரீ திங்கிங் பண்றேன்னு சொல்லிட்டு நான் எந்த கட்சியை சேர்ந்தவன் இல்லை, ஆனா டிவி கேக்கு முட்டு கொடுப்பேன் அப்படின்னு வந்து நின்னீங்கன்னா அது வந்து நாங்கெல்லாம் முட்டாள்னு நினைச்சிட்டு நீங்க பேசிட்டு இருக்கீங்க. ஓகே, அதை வந்து அவங்க பேசுறது அப்படிதான் இருக்கும். நான் மட்டும் தான் புத்திசாலி அப்படிங்கிற மாதிரிதான் இவங்க பேசுவாங்க. அதுதான் அவங்களுடைய ஃப்ரீ திங்கிங் அப்படிங்கிறது. சோ அவங்க வந்து அப்படியே பேசிட்டு போட்டோம். இதுல வேற இன்னொன்னு என்ன சொன்னாங்கன்னா, தலைவர் வந்து ஆன்மீக அரசியல்னு சொன்னாங்க பாருங்க. இவருக்கு ஆன்மீகமே தெரியாது, இதுல வந்து ஆன்மீக அரசியல் எங்க இருந்து பண்றாரு அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாங்க. ஏன்னா இந்த அம்மா வந்து ஆன்மீகத்துல வந்து ரொம்ப முத்தி போய் இருக்கக்கூடியவங்க. சோ அதனால வந்துட்டு நம்ம தலைவர் வந்து ஆன்மீகம்னா தெரியாது, ஆத்மானா என்னன்னு தெரியாது, ஆத்மா எப்படி போகும் தெரியுமா, என்ன பண்ணும் தெரியுமா, தலைவரை விட ஒரு சிறந்த ஆன்மீகவாதியை வந்து நம்ம பார்க்கவே முடியாது. அந்த அளவுக்கு வந்து ஒரு ஆன்மீகவாதி அப்படின்னாலே வந்துட்டு தமிழ்நாட்டுல குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல மிகப்பெரிய இடத்துல இருக்கக்கூடியவர் தலைவர். அது எல்லாமே தெரியும். அப்படி தெரிஞ்சுமே அவங்க என்ன கேக்குறாங்கன்னா, இவருக்கு ஆன்மீகமே தெரியாது, அதுல என்ன ஆன்மீக அரசியல் பண்ண வந்துட்டார் அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. அதாவது திரு கமல்ஹாசன் அவர்களே ஒரு மேடையில சொன்னார், ஆன்மீகத்தால இப்படி ஒரு மனுஷனை உருவாக்க முடியும் அப்படின்னா ஆன்மீகத்தை கூட நான் ஏத்துக்குவேன் அப்படின்னு சொன்னார். அவரும் வந்து ஒரு மாதிரி ஃப்ரீ ஃப்ரீ திங்கன்னு சொல்ல முடியாது, அவரு நாத்திகவாதி அப்படின்னு சொல்லலாம். சோ அப்படி இருக்கிறவரே வந்துட்டு ஆன்மீகத்தால இவ்வளோ ஒரு பெரிய இடத்தை இவர் அடைஞ்சிருக்காரு அப்படின்றத அவர் சொல்றாரு. அதுக்கு பேர் தான் வந்து நாலேஜ் அக்செப்டபிள் எல்லாமே வந்து சொல்லலாம். சோ ஒரு நல்ல ஒரு மைண்ட் செட்ல இருக்கிறவங்க அப்படிதான் பேசுவாங்க. சோ அப்படி பேச வச்சு அப்படி பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த உலகத்துல இவங்க வந்து தலைவருக்கு ஆன்மீகமே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காங்க. இப்ப இப்ப சொல்ல நான் அவங்க தலைவர் அரசியலுக்கு வரேன்னு சொன்னாங்களா, அப்போ பேசின வீடியோல இதெல்லாம் பேசி வச்சிருக்காங்க. இதை தாண்டி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு வந்து கருப்பினத்தவர்களை வந்து நம்ம வந்து ஆஹ் உயர்த்தணும் அப்படின்னு சொல்லிதான் நம்மளே வந்து இவரை வந்து ஹீரோவா ஆக்கணும். எப்படி கருப்பா இருக்கக்கூடியவங்களை உயர்த்தணும் அப்படின்னு சொல்லிதான் இந்த அம்மாவும் இவங்களை சேர்ந்தவங்களும் சேர்ந்து வந்து தலைவரை வந்து ஹீரோ ஆக்குனாங்களாம். அப்போ வந்து திரு பாலச்சந்தர் அவர்கள் எல்லாம் வந்து என்ன சொல்றது, கிரெடிட் எல்லாம் நீங்களே எடுத்துக்கிட்டா பாலச்சந்தர் அவர்களுக்கு என்னென்ன நம்ம கிரெடிட் கொடுக்கறது? அஹ் இவங்க வந்து ஹீரோ ஆக்குனாங்களா, இவங்க வந்து இது பண்ணாங்களா, இவங்க வந்து காசு போட்டாங்களா? நான் கேக்குறேன், நான் கொடுத்த காசுல தானே நீ வந்து வாழ்ந்துட்டு இருக்கேன்னு கேக்குறீங்களே. தலைவர் வீட்டு முன்னாடி என்ன ஒரு பெரிய உண்டியல வச்சு நம்ம போகும்போது இவங்க வாழட்டும் இவங்க வாழட்டும் போய் காசு போட்டுட்டு இருந்தீங்களா என்ன? உம் இல்ல கொஞ்சம் கூட அந்த இது வந்து ஒரு பிசினஸ் அப்படிங்கிற நாலேஜே இல்லாம இந்த மாதிரி கேள்வியெல்லாம் எங்க இருந்து கேக்குறீங்க நீங்க? ஆன்மீகம் தெரியாதுன்றாங்க, வயசாயிடுச்சுங்கிறாங்க, நான் கொடுத்த காசுலதான் நீ வளர்ந்தேங்கிறாங்க, நான் தான் நாங்க தான் உங்களை ஹீரோ ஆக்கணும் அப்படின்றாங்க. இதுல வேற நானும் தனியா பேச மாட்டாங்க இந்த அம்மா, மக்கள் எல்லாம் சேர்த்துக்குவாங்க. மக்கள் எல்லாம் சேர்த்து நாங்க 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 அப்படின்ற ஒரு படத்துல சொல்லுவாங்களே, நாங்க எப்பவுமே நம்மள நாங்கன்னு தான் சொல்லிப்போம் அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி பேசிட்டு இப்ப வந்து திரு விஜய் அவர்களுக்கு முட்டு கொடுக்குறாங்க பாருங்க. அதாவது கொஞ்சம் மரியாதை இருந்துச்சு இந்த அம்மா மேல, அதுவும் போயிடுச்சு இப்போ. அதாவது ஏதோ ஒன்று ரெண்டு விஷயங்கள் ஒழுங்கா பேசுறாங்க, எல்லாமே வந்து இஷ்டத்துக்கு பேசினா கூட ஒண்ணு ரெண்டு விஷயமாவது உருப்படியா பேசிட்டு இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மரியாதை இருந்தது. எப்போ வந்து இந்த நாற்பத்தி ஓரு பேர் இறந்ததுக்கு அப்புறமும் இவங்க வந்து என்ன சொல்றாங்க, ஒரு வீடியோ வெளியிட்டு இருக்காங்க, அதுக்கப்புறம் நேர்ல போய் பார்க்கல, எதுவுமே பண்ணல, உதவிகள் இன்னும் பண்ணல, அவங்க சைட்ல இருந்து ப்ராப்பரா எதுவுமே ரிப்ளை பண்ணல அந்த நாற்பத்தி ஒரு குடும்பங்களுக்கும் அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டா இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதாவது கை உடஞ்சி போனவன் எப்படி இன்னொருத்தனை தூக்க முடியும்? அதாவது விஜய் அவர்கள் வந்து கையை உடஞ்சு போய் உட்கார்ந்துருக்காராம், அவரால் இன்னொருத்தவங்களை தூக்க முடியாதான். எனக்கு தெரிஞ்சு வந்து என்ன அப்படின்னா, ஒரு சின்ன ஒரு வீடியோ வெளியிட்டாரு, அதுவுமே ஃபுல் அண்ட் ஃபுல்லா வந்து பார்த்தோம் அப்படின்னா சினிமா டைலாக் மாதிரி தான் இருந்தது. ஃபுல்லா ஆக்டிங்னு எல்லாருக்குமே தெரிஞ்சுது. அது எப்படி இவங்களுக்கு தெரியாம போச்சு? சாதாரண மக்கள் நம்மளாம் வந்து பெருசா படிக்கல, நம்மளுக்கே வந்து அவர் பண்றதெல்லாம் நடிப்புன்னு தெரியுது, அவர் பண்றது ஒண்ணும் சரியில்லைன்னு தெரியுது. இவங்க டாக்டருக்கு படிச்சுட்டு அதெல்லாம் புரியாம எப்படி வந்து கண்மூடித்தனமா எப்படி வந்து விஜய் அவர்களுக்கு முட்டு கொடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது புரியல. அதை தாண்டி வந்து பார்த்தோம் அப்படின்னா எல்லாருமே வந்து விஜய் அவர்கள் மேல பிளேம் கேம் விளையாடுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. பிளேம் கேம் வந்து அப்ப நீங்க யார் மேல பிளேம் கேம் விளையாண்டுட்டு இருக்கீங்க? இது வரைக்கும் யார் மேலுமே வந்து பிளேம் கேம் நீங்க விளையாண்டதே இல்லையா? அதாவது இவங்க ஒருத்தரை பிளேம் பண்ணி பேசினா அது நியாயம், அடுத்தவங்க இவங்களை பிளேம் பண்ணி பேசினா அதுக்கு பேரு பிளேம் கேம் அப்படிங்கிறது இவங்களோட ஒரு தாட். ஓகேவா? இதை தாண்டி வந்து கேட்கிற எந்த கேள்விக்கும் இவங்ககிட்ட ஆன்சர் கிடையாது. விஜய் அவர்களை பத்தி கேட்கிற எந்த கேள்விக்கும் உங்களுக்கு ஆன்சர் கிடையாது. இது நீங்க கேட்கறது தப்பு, அவ்வளவுதான் இவங்க ஆன்சர். நம்ம வந்து ஏன் லேட்டா வந்தாங்க, ஏன் அவ்வளவு கூட்டத்தை கூட்டிட்டு வந்தாங்க, ஏன் வந்து வேன்ல லைட் ஆஃப் ஆச்சு, ஏன் வந்து வெளியில வந்து பாக்கல, இதெல்லாம் கேட்டா அதெல்லாம் வந்து அவங்க கிட்ட பதில் கிடையாது. நீங்க கேள்வி கேட்க கூடாது, இதெல்லாம் ராங், இதெல்லாம் நீங்க வந்து ஆஹ் திமுகவுக்கு சப்போர்ட் பண்றதுக்காக கேக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி பேசிடுவாங்க. அது ஏன்னா வந்து அவங்ககிட்ட பதில் கிடையாது அதுக்கெல்லாம். அதனால வந்துட்டு அதெல்லாம் வந்துட்டு அப்படியே யூட்டர்ன் அடிச்சு அப்படியே தள்ளி விட்டுருது, பால் டென்னிஸ் பால் தள்ளி விடுற மாதிரி அப்படியே அந்த கொஸ்டின் எல்லாம் தள்ளி விட்டுருது. அதெல்லாம் தாண்டி வந்து பார்க்கும்போது அவர் மேல எந்த தப்பு இல்லை, அவ்வளவுதான். நான் அவ்வளவுதான் பேசுவேன், அவர் மேல எந்த தப்பு இல்லை, அவர் நல்லவர், அரசாங்கம் தான் தப்பு, இவ்வளவுதான் இந்த அம்மா வந்து பேச வேண்டியது பேசிட்டாங்க. அதை வந்து வீடியோ பார்க்கும்போது எனக்கு வந்து என்ன பேசுறேன்னு தெரியல, கொஞ்சம் நஞ்ச மரியாதையும் கெடுத்துக்கிட்டாங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா எப்போ நம்ம தலைவரை பத்தி பேசும்போதே இந்த அம்மா மேல எனக்கு வந்து பெரிய அபிப்பிராயம் எல்லாம் கிடையாது. ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து தலைவர் அப்படி பேசினாங்க. இந்த அம்மா பேசுறது வந்து அந்த நக்கலா வந்து அவருக்கு வயசாயிடுச்சுன்னு ஒரு நக்கல் டோன்ல பேசினாங்க. அதோட எனக்கு இந்த அம்மாவை பிடிக்கவே பிடிக்காது, பர்சனலாவே பிடிக்காது, இவங்க பேசுறது எதுவும் பிடிக்காது. சோ அது எத்தனை பேர் அப்படி ஃபீல் பண்ணீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஒருவேளை நீங்களும் அப்படி ஃபீல் பண்ணீங்க அப்படின்னுங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிட்டு போங்க. ஸோ இதை தான் வந்து நான் பதிவு பண்ணணும் அப்படின்னு நினைச்சேன். ஸோ நீங்க ஃப்ரீ திங்க் பண்ணலாம், அது உங்க விஷயத்துல பண்ணுங்க. சும்மா வந்துட்டு ஒருத்தரை வந்து வயசாயிடுச்சு அப்படிங்கிறதுக்காக அவரை கிண்டல் அடிச்சு பேசுறதோ, இல்ல அவர் ரொம்ப வந்து ஹைட்ல இருக்காரு அவரை வந்து நம்ம கிண்டல் அடிச்சு பேசணும் அப்படிங்கிறதுக்காக நக்கல் பேச பேசுறதோ ஃப்ரீ திங்கிங் கிடையாது. அதே மாதிரி வந்து தப்பு பண்ண ஒருத்தருக்கு முட்டு கொடுக்கறது வந்து ஃப்ரீ திங்கிங் கிடையாது. அதை வந்து முதல்ல புரிஞ்சுக்கணும். அது புரியாம பேசுனீங்கன்னா உங்க பேர் தான் கெட்டு போகும். ஏன்னா வந்துட்டு கஷ்டப்பட்டு இவ்வளவு பெரிய இடத்துக்கு வந்திருக்கீங்க, அதை தக்க வச்சுக்கணும்னா கொஞ்சமாவது யோசிச்சு பேசணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஸோ இதை தான் நான் வந்து பதிவு பண்ண நினைச்சேன். நீங்க எத்தனை பேர் அந்த வீடியோஸ்லாம் பார்த்துருக்கீங்க? தலைவர் பத்தி ப- இவங்க பேசின வீடியோஸ், திரு விஜய் அவர்களை பத்தி இவங்க பேசின வீடியோஸ், உங்களுக்கு எத்தனை பேருக்கு இது முரண்பாடா இருக்கு அப்படின்னு தோணுது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லிட்டு போங்க. அது மட்டும் கிடையாது, ஆஹ் தலைவரை பத்தி ஆஹ் பேசினா, தலைவர் அரசியலுக்கு வர அப்படின்னு சொல்லும்போது அவங்கள எதிர்த்து பேசின எத்தனை பேர் இப்ப மற்றவங்களுக்கு முட்டு கொடுத்துட்டு இருக்காங்க, அதுக்கும் இதுக்கும் முரண்பாடா பேசுறாங்க அப்படின்னு யாரெல்லாம் உங்களுக்கு தோணுதோ அவங்க பேரையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிட்டு போங்க. அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். அதுவரை பாய்.